பொதுவாகவே ஒரு நாட்டில் சட்டத்தின் ஆட்சி என்பது முக்கியமானது. அவ்வாறான சட்டத்தின் ஆட்சிக்கு பொறுப்பு கூற வேண்டிய பொறுப்பு அந்த நாட்டின் காவல்துறை சார்ந்தது. ஆனால் இந்த விடயத்தில் ஸ்ரீலங்காவின் நிலையோ யாருடன் நோவோம் ஆர்க்கெடுத்து உரைப்போம் என்ற வகையில் உள்ளது. அதாவது நாட்டின் சட்டத்தின் ஆட்சிக்கு பொறுப்பு கூற வேண்டிய காவல்துறையே தமது துறையின் உயர் அதிகாரியான, அதுவும் IGP என்ற விழிப்பை கொண்ட காவல்துறை மாதிபரான தேசபந்து தென்னக்கோனியே தீவிரமாக தேடி வரும் அவலம் நகர்த்தப்படுகிறது. சிறார்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருப்பவர்கள் விளையாடிக்கொள்ளும் கள்ளன் போலீஸ் என்ற விளையாட்டுக்கு ஒத்த வகையில் இது சிங்களத்தில் ஹொரா போலீஸ் விளையாட்டாக இருந்தாலும் இந்த கள்ளன் போலீஸ் விளையாட்டின் கருத்தியல் சிங்கள சிறார்களுக்கும் tamil சிறார்களுக்கும் ஏறக்குறைய ஒன்றாகத்தான் இருக்கும். அதாவது நண்பர்களாக இருப்பவர்களே அணி பிரிந்து இவ்வாறாக கள்ளன் போலீஸ் விளையாட்டை விளையாடிக் கொள்வார்கள். இந்த நிலையில் தேசபந்து தென்னக்கோன் விடயத்திலும் இவ்வாறான ஒரு கள்ளன் போலீஸ் விளையாட்டு இடம்பெறுவதான ஐயங்கள் வலுப்படுகின்றன. தேசபந்து தென்னக்கோன் தனக்கு கீழே உள்ள சில காவல்துறை அதிகாரிகளை பயன்படுத்தி ஒரு குற்றவியல் வலையமைப்பை இயக்கியதாக நேற்று ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபர் திணைக்களம் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. இதற்குள் தேசபந்து தென்னக்கோன் இருக்கும் இடம் தெரியவில்லை, அவரை தீவிரமாக தேடிக்கொள்கின்றோம், இதற்காக 28 காவல்துறை குழுக்கள் ஈடுபடுகின்றன என காவல்துறை கூறிக்கொண்டாலும் தன்னை கைது செய்வதை தடுத்து நிறுத்தக் கோரும் மனு ஒன்று நேற்று தேசபந்து தென்னக்கோன் தரப்பால் அவரது சட்டக்குழுவால் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அப்படியானால் தீவிரமாக 28 காவல்துறை குழுக்களால் தேடப்படும் ஒருவர் எவ்வாறு தனது சட்டவாளர்களை தொடர்பு கொண்டு தன்னை கைது செய்வதை தடுத்து நிறுத்தும் வகையில் ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியும்? அவ்வாறாயின் இந்த தேசபந்து தென்னக்கோன் என்ற பூனை எங்கோ ஒரு பெரிய இடத்தில் பதுங்கியிருந்து தனது சட்டக்குழு மூலம் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் இந்த மனுவை தாக்கல் செய்வது நிரூபிக்கப்படுகிறது. தேசபந்து நேற்று தாக்கல் செய்த இந்த மனுவில் தான் தேடப்படுவது அரசியல் நோக்கம் கொண்ட ஒரு நகர்வு எனவும் EKDRின் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனிவிரட்னாவும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் குற்றப்புலனாய்வு இயக்குனர் ஷானி அபயசேகரவும் தான் தன்னை திட்டமிட்டு குறிவைப்பதாகவும் அவர் குற்றஞ்சாட்டிக் கொண்டார். இந்த இடத்தில் ஒரே ஒரு விடயம்தான் துருத்தி நிற்கின்றது. நாட்டில் தீவிரமாக தேடப்படும் ஒருவர் எவ்வாறு தனக்குரிய சட்டக்குழுவை தொடர்பு கொண்டு இவ்வாறான நகர்வுகளை செய்து கொள்ள முடியும்? ஒருவேளை குறித்த சட்டவாளர்களை கண்காணித்தால் தேசபந்து தென்னக்கோன் பதுங்கியிருக்கும் இடத்தை ஸ்ரீலங்கா காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியாதா?
இந்த விடயத்தில் EKDRின் அரசாங்கம் என்ன பதிலை மக்களுக்கு சொல்ல முடியும்? ஆகையால் கூட்டி கழித்து பார்த்தால் ஏற்கனவே கூறப்பட்டது போல இந்த விடயத்தில் சிறார்கள் விளையாடும் கள்ளன் போலீஸ் விளையாட்டு இடம்பெறுவதான ஐயங்கள் வெளிப்படுகின்றன. தேசபந்து தென்னக்கோனை பொறுத்தவரை கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளை பயன்படுத்தி வெலிகமவில் உள்ள W15 என்ற பெயரில் உள்ள விடுதியொன்றின் மீது தாக்குதலை நடத்தி கொண்ட போது இவ்வாறாக தாக்குதலை நடத்தி கொள்பவர்கள் தமது சகபாடிகளாக உள்ள காவல்துறையினர் என்பதை அறியாத வெலிகம காவல்துறையினர் அந்த குழு மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தி கொண்ட போது தாக்குதல் நடத்திய குழுவில் இருந்த காவலர்களில் ஒருவர் பலியாகி கொண்டார். அதாவது காவல்துறையினரே காவல்துறையினரை போட்டு தள்ளிய சம்பவம் இது. நாட்டின் காவல்துறை மாதிபருக்கும் குறித்த விடுதியின் உரிமையாளருக்கும் இடையிலான தனிப்பட்ட காணி தகராறு ஒன்றுடன் தொடர்புபட்டது என்ற விடயமும் அம்பலத்துக்கு வந்தது. அதாவது தனது தனிப்பட்ட பகைக்காக நாட்டின் காவல்துறையை முறைகேடாக தேசபந்து தென்னக்கோன் பயன்படுத்தி அதற்காக காவல்துறையிலேயே ஒரு கிரிமினல் குழுவை உருவாக்கிய விடயம் அம்பலப்பட்டது. நாட்டின் காவல்துறையில் உள்ள அதிகாரிகளையே தனது தனிப்பட்ட துணை இராணுவ படையாக பயன்படுத்திய ஸ்ரீலங்கா போன்ற நாட்டில் இன்னொரு தேசிய இனத்தின் மீதான ஒடுக்குமுறைகளுக்கு எவ்வாறான காட்சிகள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்பது உணரக்கூடிய இன்னொரு விடயம். ஆனால் இவ்வாறான நகர்வழியெல்லாம் செய்த அந்த முகத்தை இன்னமும் கண்டுபிடித்துக் கொள்ள முடியவில்லை என அரசாங்கம் சொல்லிக் கொள்வதுதான் இன்னொரு ஹைலைட்டான விடயம். ஆகமொத்தம் தேசபந்து தென்னக்கோன் என்ற இந்த உருவத்தின் பதவிக்காலம் ராஜபக்சே ஆட்சி காலத்தின் அல்லக்கை பதவிக்காலமாக இருந்தது வெளிப்படையானது. அத்துடன் tamil பேசும் சமூகங்களுக்கு எதிரான மனித உரிமை மீறல்களும் தேசபந்துவின் பதவிக்காலத்தில் தாராளமாகவே இடம்பெற்றன. 2019 இலங்கையை உலுக்கிய உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்களை ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி ஆணையகம் விசாரணை செய்தபோது இந்த தாக்குதல்களில் பெரும் உயிர் பலிகளை எடுத்த குண்டுவெடிப்பு நடந்த கட்டுவாப்பிட்டி தேவாலய தாக்குதலை தடுக்க தவறியவர் என்ற குற்றச்சாட்டு இதே தேசபந்து தென்னக்கோன் மீது சுமத்தப்பட்டது. ஆனால் கட்டுவாப்பிட்டி குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு பொறுப்பு கூற வேண்டிய தேசபந்து தென்னக்கோன் டெர்மினேட்டர் கோட்டாபாயவின் பதவிக்காலத்தில் காவல்துறையில் பதவி உயர்த்தப்பட்டார். இந்த பதவி உயர்வை வழங்கிய ராஜபக்சக்களுக்குரிய நன்றி கடனாகத்தான் 2022 அரகலய எனப்படும் கிளர்ச்சி இடம்பெற்ற போது மே 9ஆம் தேதியன்று காலிமுகத்திடலில் கோட்டா கோகம என்ற அடையாளத்தில் கோட்டாபாய எதிர்ப்பு முகாம்களை அமைத்து போராடியவர்களை தாக்க பிரதமரான மஹிந்தவின் அலரி மாளிகையிலிருந்து குண்டர்கள் புறப்பட்ட போது அவர்களை போராட்டக்காரர்கள் மீது தாக்குதலை நடத்த அனுமதித்தவரும் இதே தேசபந்து தென்னக்கோன் தான். இந்த கிளர்ச்சியின் ஒரு கட்டத்தில் 2020 ஜூலை 9ஆம் தேதியன்று டெர்மினேட்டர் கோட்டாபாய தலை தப்பியது தம்பிரான் புண்ணியமென இலங்கையை விட்டு தப்பிச் செல்லும் வரை ராஜபக்சக்களின் அல்லக்கைகளாகவே தென்னக்கோன் இருந்தமை ஆதாரமான ஒரு விடயம். கோட்டாபாய ராஜபக்ச நாட்டை விட்டு தப்பிச் சென்ற பின்னர் அவரிடமிருந்து 18 மில்லியன் ரூபாவை தேசபந்து தென்னக்கோன் ஆட்டையை போட முனைந்ததான குற்றச்சாட்டுகளும் உள்ளன.
பின்னர் இதே முகம் அரசியல் ரீதியில் ராஜபக்சக்களை காப்பாற்ற முனைந்த ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்துக்கு விசுவாசமாக இருந்ததால் ரணிலின் ஆட்சி காலத்தில் அவருக்கு காவல்துறை மாதிபர் பொறுப்பு கிட்ட தலைப்பட்டது. இதற்கிடையே தனக்கென ஒரு குற்றக்குழுவை கொண்ட அதே முகம் நாட்டில் உள்ள பாதாள உலக குற்றவாளிகளை பிடிப்பதற்கென யுக்தியே என்ற நடவடிக்கையில் ஈடுபட்டமை இன்னொரு கொடுமை சரவணா கொடுமை பாணியிலான நகர்வாகும். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க தனது தலையாரி ஆட்சி காலத்தில் நாட்டின் காவல்துறை மாதிபராக நியமிக்க தலைப்பட்டாலும் ஒரு கட்டத்தில் ஸ்ரீலங்காவின் உச்சநீதிமன்றம் தேசபந்து தென்னக்கோனின் மனித உரிமை மீறல்களை மையப்படுத்தி அந்த பதவிக்கு ஒரு இடைக்கால தடையை விதித்ததால் தேசபந்து தென்னக்கோனின் இருப்பு ஆட்டங்கண்டது. தேசபந்து தென்னக்கோனை மீண்டும் காவல்துறை மாதிபர் பொறுப்பில் ரணில் இருத்த ஆசைப்பட்டதால் தான் உச்சநீதிமன்றம் அவரது பதவியை இடைநீக்கம் செய்த போதிலும் புதிய காவல்துறை மாதிபர் ஒருவரை ரணில் நியமித்துக் கொள்ளவில்லை. இந்த பின்னணியில் கடந்த வருடம் இடம்பெற்ற ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரிக்கான தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெற்றதும் ரணிலின் ஆசை தோசை அப்பளம் வடைகளெல்லாம் கலைந்ததும் இப்போது அதே தேசபந்து தென்னக்கோன் AKDRின் ஆட்சிக்கும் கருடா சௌக்கியமா என்ற பாணியில் புதிய சவாலை விடுத்து இன்னமும் தேடிப்பிடிக்க முடியாத அளவுக்கு பதுங்கி இருப்பது தேசபந்து தென்னக்கோனுக்கும் AKDRின் அரசாங்கத்துக்கும் இடையில் ஒரு கள்ளன் போலீஸ் விளையாட்டு இடம்பெறுகின்றதா என்ற ஐயங்களையும் நீட்சிப்படுத்தத்தான் செய்கிறது.